Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி பென்ஷன் உயர்வு குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அரசு ஊழியர்களுக்கு வழக்கமாக அகவிலைப்படியானது ஆண்டுக்கு இரண்டு முறை உயர்த்தப்படுகிறது. ஜனவரி மற்றும் ஜூன் வரையிலான காலகட்டத்திலும் ஜூலை முதல் டிசம்பர் வரையிலான காலகட்டத்திலும் இரண்டு முறை அகவிலைப்படியை உயர்த்தி வழங்குவது வழக்கம். மத்திய அரசு அரசு ஊழியர்களுக்கு மூன்று சதவீத அகவிலைப்படியை உயர்த்தி வழங்கியிருக்கிறது. இந்த ஜூலை முதல் டிசம்பர் வரையிலான காலகட்டத்திற்கு அவர்களுக்கு ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய மூன்று மாதங்களுக்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகையும் அக்டோபர் மாத சம்பளத்துடன் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழக அரசு ஊழியர்களுக்கு இன்னமும் அகவிலைப்படி உயர்வு குறித்த எந்த ஒரு அறிவிப்புமே வழங்கவில்லை. கொரோனா காலத்தை தவிர மற்ற அனைத்து நாட்களுமே இந்த அகவிலைப்படி உயர்வானது உயர்த்தி வழங்கப்பட்டு வந்திருந்தது. உடனடியாக தமிழக அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வை உயர்த்தி வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுத்திருக்கிறது.